அனைவருக்கும் வணக்கம். இன்று சனிக்கிழமை என்பதால் வழக்கமான பதிவுகளை விட்டுவிட்டு கொஞ்சம் ஜாலியான அல்லது பொதுவான ஒரு பதிவு என கொள்ளலாம். அமெரிக்காவில் கொரொனா. அமெரிக்காவில் கொரொனா வந்து எப்படி இருக்கிறது, நிலவரம் எப்படி இருக்கிறது, நான் எப்படி கொரொனாவை இந்த வருடம் முழுக்க சமாளித்தேன் என்பதை இன்று பார்க்கலாம். முதலில் பொதுவான அமெரிக்க நிலவரத்தை பற்றி பேசிவிட்டு அடுத்தபடியாக பர்சனலாக நான் என்ன செய்தேன் என பார்க்கலாம். நவம்பர் 19 வரை பார்த்தீர்கள் என்றால் அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 1,11,00,000 பேருக்கு கொரொனா வந்து வந்திருக்கிறது. சுமார் 2 லட்சத்திற்கு மேற்பட்ட மரணங்கள் வந்து கொரோனாவில் வந்து நிகழ்ந்திருக்கின்றன. 2,54,000 மரணங்கள் வந்து அமெரிக்கா முழுவதும் பல மாநிலங்களில் வந்து நடந்திருக்கின்றன. இது ரொம்ப ரொம்ப வருத்தமளிக்கும் ஒரு நிகழ்வு. உலக நாடுகளை பொறுத்தவரை அமெரிக்கா விசா, அமெரிக்க பாஸ்போர்ட் வச்சுருந்தால் எந்த நாட்டுக்கும் இன்றைக்கி போக முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பச்சையாக இருக்கிற நாடுகள் மட்டும்தான் வந்து அமெரிக்க பயணிகள் வந்து போக முடியும். கிட்டத்தட்ட ஆசியாவில் அனைத்து நாடுகளுமே அமெரிக்க பயணிகளை வந்து தடை செய்து விட்டன. ஆப்பிரிக்காவில் ஏதோ ஒரு நாடு மட்டும் அனுமதித்து கொண்டிருக்கிறது. ஐரோப்பாவில் ஒரு 2 நாடுகள் அனுமதிக்கின்றன. வட அமெரிக்காவில் மெக்சிகோவை தவிர கனடா கூட எங்கள் நாட்டு மக்களை வந்து உள்ளே அனுமதிப்பது வந்து கிடையாது. ஆஸ்திரேலியா எல்லா நாடுகளும் வந்து தடை பண்ணி விட்டார்கள். இருப்பதிலேயே மிக மிக தீவிரமான கொரோனா பாதிப்பு வந்து அமெரிக்காவில் மட்டும்தான் இருக்கிறது. உலகில் முதலிடம் அமெரிக்காவிற்கு எனும் சொல்லும் அளவிற்கு நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. இதற்கு ஒரே காரணம் வந்து இங்கே ஒபிசிட்டி அளவுகள் வந்து ரொம்ப ரொம்ப கூடுதல், வயது கூடியவர்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறாங்க, குளிர் பகுதி, வைட்டமின் டி பற்றாக்குறை, இப்படி அனைத்து விஷயங்களுமே வந்து இந்த விஷயத்தில் அமெரிக்காவுக்கு எதிரானதாக அமைந்துவிட்டன. ஆப்பிரிக்க நாடுகளில் கொரோனாவின் தாக்கம் மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. அங்கே இருப்பவர்கள் பெரும்பாலும் இளைஞர்கள். ஜனத்தொகையில் பெரும்பாலான சதவீதம் இளைஞர்கள், வெயில் நாடு, இப்படி பல காரணங்கள் அதற்கு வந்து இருக்கலாம். இருப்பதிலே மிக மிக கொடூரமான கொரோனா கட்டுப்பாடுகள் ஆஸ்திரேலிய நாட்டில் தான் இருக்கின்றன என சொல்கிறார்கள். பல மாநிலங்களில் வந்து வெளியே போனாலே $1000 ஃபைன் அப்படின்னு ஆஸ்திரேலியாவில் வந்து விதிக்கிறாங்க. ஸோ உலகம் முழுக்க நிலைமை இந்த அளவுக்கு வந்து இருக்குது. ஐரோப்பிய நாடுகள் வந்து மறுபடியும் தீவிரமான லாக்டவுனுக்கு வந்து போகிறாங்க. அமெரிக்காலையும் வந்து அந்த மாதிரி கலிஃபோர்னியா உள்ளிட்ட சில மாநிலங்கள் வந்து தீவிரமான தடை, லாக்டவுன் தடையை வந்து அறிவித்து வருகின்றன. இதுதான் வந்து தற்போதைய நிலவரம். அமெரிக்க விமான நிலையங்கள் கிட்டத்தட்ட வெறிச்சோடி காணப்படுகின்றன. ஆனால் ஒரு விஷயம் வந்து கொரோனா வந்த நாளிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் தன் நாட்டு பயணிகள் அல்லது தன் நாட்டு மக்கள் அமெரிக்காவுக்கு வரவோ அமெரிக்காவிலிருந்து வெளியே போகவோ அமெரிக்க அரசு எந்த தடையும் வந்து விதிக்கவில்லை.
அமெரிக்க பயணிகளுக்கு வந்து மற்ற நாட்டு அரசுகள் வந்து தடை விதித்திருக்கின்றன. பலரால் போக முடியாது. ஆனால் அமெரிக்காவில் இருக்கும் மக்கள் பலரும் பார்த்திங்கன்னா டபுள் பாஸ்போர்ட் வச்சுருப்பாங்க. இப்போ உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா இங்கே பல நாடுகளிலிருந்து வந்த குடியேறி வந்த மக்கள் வந்து இப்போ உதாரணமாக இந்தியாவிலிருந்து வந்தவங்க அமெரிக்க பாஸ்போர்ட்டு இந்தியாவிலிருந்து வந்து அமெரிக்க குடிமக்கள் ஆனவர்கள் கூட இந்த ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா எனப்படும் அந்த மாதிரி ஒரு இது வந்து ஒரு விசா வந்து வச்சுருப்பாங்க. அதை வச்சுட்டு அவங்களால இந்தியாவுக்கு வந்து வர முடியும். ஸோ இந்திய அரசு வந்து அதை தடை பண்ணுச்சு. இந்திய குடிமக்களை தவிர யாருமே வரக்கூடாதுன்னு தடை பண்ணி அப்புறம் அதை நீக்குனாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் மற்ற நாடுகளில் வந்து இந்த மாதிரி தங்கள் நாட்டில் பிறந்தவர்கள் அமெரிக்க குடிமக்களாக இருந்தால் அங்கே வரணும்னு அவங்க தடையெல்லாம் வந்து விதிக்கலை. ஸோ அந்த மாதிரி இரட்டை குடியுரிமை இருப்பவர்கள் நிறைய அமெரிக்காவை விட்டு போய் கொண்டும் வந்து கொண்டும் தான் இருந்தார்கள். அவர்களுக்கு வந்து அரசு வந்து தடை எதுவும் விதிக்கவில்லை. விமானங்கள் வந்து பறக்கவும் வந்து அமெரிக்க அரசு வந்து தடை எதுவும் விதிக்கவில்லை. ஸோ விமான போக்குவரத்து நடந்து கொண்டு தான் இருந்தது. ஆனால் சீனா, அப்புறம் ஐரோப்பிய நாடுகள், இப்படி நாடுகளை பொறுத்தவரை எந்தெந்த நாடுகளில் கொரோனா தீவிரமாக இருக்கிறதோ அங்கிருந்து மக்கள் வந்து வருவதற்கு, குடிமக்கள் வந்து வருவதற்கு அமெரிக்க அரசு வந்து தடை வந்து விதித்திருந்தது. விமானங்களில் இந்திய பயணிகள், அதாவது அமெரிக்காவிலிருந்து இந்தியா செல்பவர்கள் அல்லது இந்தியாவிலிருந்து அமெரிக்கா வருபவர்கள், இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் இந்திய அரசு வந்து ரொம்ப கடுமையாக வந்து அந்த கொரோனா டெஸ்டிங்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணுறாங்க. விமானத்தில் ஏறுறதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு 96 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த கொரோனா நெகட்டிவ் அப்படின்னு சர்டிஃபிகேட் இருந்தால் தான் விமானத்தில் ஏறுறதுக்கு அனுமதிக்கிறாங்க. மாஸ்க்கு போட்டுட்டு தான் விமானத்தில் வந்து ஏறணும். உணவு வந்து எதுவும் வந்து விமானத்தில் வந்து சூடாக சமைச்ச உணவு எதுவும் கிடையாது. பேக்கெட் பண்ணி கொடுக்குறாங்க. சில சமயம் வந்து இந்த பிஸ்கட் இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்ச பரோட்டா, அந்த பராத்தா, வட இந்தியர்கள் பெரும்பாலும் சாப்பிட்ற உணவு பராத்தா அல்லது இந்த சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, இந்த மாதிரி ஏதோ பண்ணி கொண்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். இந்தியாவுக்கு வந்தோடனே ஒரு 14 நாள் குவாரண்டைன் பண்ணணும்னு விதி இருந்துச்சு. முதல்ல வந்து ஸ்ட்ரிக்டாக ஹோட்டலில் தான் தங்கணும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. இப்போ வந்து குழந்தைகளோட வந்து செல்ஃப் குவாரண்டைன் பண்ணுறதுக்கு அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உள்ளூர் விமான பயணம் வந்து பெரும்பாலும் கிடையாது. பல பேர் வந்து விஸ்கான்சின் மாநிலத்திலிருந்து வெளி மாநிலங்களுக்கு வேலை செய்ய போகிறவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து நீங்கள் வராதிங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ விஸ்கான்சின்லேருந்து பக்கத்தில் இருக்கிற மாநிலம் இல்லினாய், சிகாகோ நகரம். அங்கே போனால் வந்து நீங்கள் குவாரண்டைனில் இருக்கணுங்கிற மாதிரி தடையெல்லாம் இருக்குது. பல மாநிலங்கள் வந்து உள்ளூர் போக்குவரத்தே வந்து வேண்டாம், நீங்கள் வந்து ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு வர வேண்டான்னு அரசு வந்து தடுப்பதில்லை. ஆனால் கம்பெனிகள் வந்து சொல்கிறாங்க, தன் ஊழியர்களை வர வேண்டாங்கிறாங்க. கம்பெனிகள் வந்து மற்ற மாநிலங்களிலிருந்து வரும் மக்களை வந்து நீங்கள் வந்து மீட்டிங் கீட்டிங் எதுக்குமே வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
கல்லூரி, பள்ளி அனைத்துமே மூடப்பட்டு இருந்தாலும் மாணவர்கள் வந்து இங்கே ஒரு மாநிலத்தில் படித்துவிட்டு இன்னொரு மாநிலத்தில் வாழ்வது சகஜம். ஒரு மாநிலத்தில் பிறந்து விட்டு இன்னொரு மாநிலத்தில் படிப்பது வந்து இங்கே வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பள்ளிகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகள் சில திறந்து விட்டார்கள். அந்த கல்லூரிகளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாணவர்களுக்கு டெஸ்ட் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. ஒரு 2% மேலே இருக்கிற வந்து மாணவர்களுக்கு வந்து கொரொனா இருந்துச்சுன்னா அந்த கல்லூரியை வந்து மூடிடுறாங்க. எல்லாம் ஆன்லைன் அந்த மாதிரி வந்து போயிடுறாங்க. மாணவர்களுக்கு வந்து கொரொனா டெஸ்ட் கட்டாயமாக அப்பப்போ எடுத்து பார்க்குறாங்க. யார் வேணாலும் இப்போ இலவசமாக வந்து அமெரிக்க மருந்து கடைகளில், வால்கிரீன்ஸ் எனப்படும் மருந்து கடைகளில் யார் வேண்டுமானாலும் இலவசமாக கொரொனா பரிசோதனை எடுத்துக்கொள்ளலாம். டிரைவ் த்ரூ டெஸ்டிங் அந்த மாதிரியெல்லாம் வந்து வசதிகள் வந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட அனைத்து மாநிலங்களுமே, ஒரு சில மாநிலங்களை தவிர அனைத்து மாநிலங்களிலும் பள்ளிகள் வந்து ஆன்லைன் கல்விக்கு மாறிவிட்டன. ஆக இந்த மாதிரி தான் வந்து சமூக இதில் வந்து இருக்குது. பொருளாதார உதவின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் ஜூலையில் ட்ரம்ப் வந்து தலா நபர் ஒருவருக்கு $1200 வந்து கொடுத்தாரு. அதுலேயும் வந்து நிறைய கட்டுப்பாடுகள் வந்து இருந்துச்சு. நீங்கள் வரி செலுத்த ஊராக இருக்கணும், சட்டப்படி அமெரிக்காவில் குடியேறியவராக இருக்கணும், இந்த மாதிரி பல பல கட்டுப்பாடுகளுடன் அமெரிக்க மக்களுக்கு வந்து ட்ரம்ப் வந்து நிதி உதவி வந்து வழங்கினார். அது போக வந்து மறுபடியும் இன்னொரு பில்லு, இன்னொரு உதவி வழங்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி வந்து அது வந்து சரியாக வந்து நடக்கலை. அதே மற்ற ஐரோப்பிய நாடுகள், ஆஸ்திரேலியா இங்கெல்லாம் வந்து நிறைய கொடுத்தாங்க. சில ஐரோப்பிய நாடுகள் வந்து மாதத்துக்கு $2000 மேலே வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருந்தாங்க. அமெரிக்காவில் வந்து அது ஒப்பீட்டளவில் அந்த $1200 மட்டும்தான் வந்து மக்களுக்கு வந்து கிடச்சிது. ஆனால் இதாச்சும் கிடச்சிது அப்படின்ட்டு பலர் வந்து புகார் பண்ணாமல் தான் இருக்காங்க. ஆனாலும் வந்து நிறைய இந்த அடித்தட்டு மக்கள், உதாரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த உணவகங்கள் பலவும் கிட்டத்தட்ட மூடப்பட்ட நிலையில் இருக்கின்றன. அல்லது உணவகங்களில் வந்து இந்த டிரைவ் த்ரூ உட்காந்து சாப்பிட்றது எல்லாமே வந்து போயிருச்சு. பல பேர் உணவகங்களுக்கு போகிறதையும் வந்து நிறுத்திட்டாங்க. அதனால் நிறைய உணவகங்கள் வந்து அடி வாங்கியிருக்கு. இப்போ இந்தியாவில், உலகத்தில் எல்லா நாட்டிலும் இதே நிலமை தான். நான் வந்து இது ஆனால் வந்து அமெரிக்காவில் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதை விட கொடூரமான பாதிப்பில் இருக்கிற நாடுகள்லாம் வந்து இருக்குது. ஆனால் அடித்தட்டு உணவகங்களில் வேலை செய்யும் இந்த அடித்தட்டு ஊழியர்கள் வந்து இதனால் ரொம்ப பாதிப்பு வந்து அவங்களுக்கு வந்து கூடுதலாக இருக்குது. அவங்களுக்கு மட்டுமாவது வந்து நிதி உதவி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பு. நடக்குமான்னு தெரியல. இத்தனைக்கு நடுவில் வந்து நவம்பர் மாதம் பெரிய காமெடியாக தேர்தலை வந்து நடத்த முடிஞ்சிருச்சு. தேர்தலில் வந்து ஓட்டு போடுறதுக்கே எல்லாம் பயந்துட்டு இருந்தாங்க. அதனால் வந்து தபால் ஓட்டு, நீங்கள் தபால் ஓட்டு வந்து சில மாநிலங்களில் வந்து எல்லா வீடுகளுக்கும் அனுப்பிச்சி விட்டாங்க. நீங்கள் ஓட்டு போட்டு திருப்பி போஸ்ட்லேயே அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சில மாநிலங்களில் வந்து நீங்கள் இன்டர்நெட்டில் போய் ரெக்வஸ்ட் பண்ணலாம், எனக்கு தபால் ஓட்டு அனுப்புங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணால் அந்த வீடுகளுக்கு வந்து தபால் ஓட்டு வரும். நீங்கள் அதை ஓட்டு போட்டு மறுபடியும் திருப்பி போஸ்ட் பாக்ஸில் போட்டிங்க அப்படின்னா அதை வந்து ஓட்டுப்பெட்டி சாவடிக்கு வந்து போயிடும். இப்படி என்னென்னவோ குழப்பங்கள், தேர்தலே நடக்குமா தள்ளி போகுமா, தள்ளி போகிறதுக்கு வந்து சட்டத்தில் இடமில்லை. ஆனால் வேறு கிட்டத்தட்ட இது ஒரு போர் சூழல், அந்த மாதிரி சூழலில் தேர்தலே நடக்குமா நடக்காதாங்கிற மாதிரிலாம் கூட குழப்பமாக வந்து இருந்துச்சு. ஆனால் அது எல்லாமே நீங்கி தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சு ஜோ பைடன் வந்து ஜெயிச்சிட்டாரு, ட்ரம்ப் வந்து தோற்று போயிட்டார். எதிர்பார்க்கப்பட்டது தான். ட்ரம்ப் வந்து ஜெயிப்பார்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் ரொம்ப மோசமாக தோப்பார்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த அளவுக்கு தோக்கலை, கொஞ்சம் கௌரவமாக தோற்றுருக்காரு. பைடன் என்ன பண்ணுவாருன்னு தெரியல, பார்க்கலாம். சரி, ஜிம் எல்லாம் வந்து திறக்கலாமா மூடலாமான்னு ரொம்ப விவாதம் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. பல மாநிலங்களில் வந்து ஜிம்மு வந்து ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம். உடற்பயிற்சி செய்யலைன்னா இந்த இதில் மன அழுத்தம், அப்புறம் இந்த சர்க்கரை வியாதி எல்லாமே அதிகரிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்முகளை வந்து திறந்து விட்டுட்டாங்க. ஆனால் நிறைய கட்டுப்பாடுகள், மாஸ்க் போட்டுட்டு தான் நீங்கள் வந்து ஜிம்முக்கு போகணும். மாஸ்க் வந்து உலகம் முழுக்க இருக்கிறது தான். ஆனால் ஜிம்மில் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறப்ப மாஸ்க் போட்டுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பக்கம் பக்கமாக வைக்காமல் தள்ளி தள்ளி வச்சு, இது தூர தூரமாக வச்சு நீங்கள் எல்லாம் சோஷியல் டிஸ்டன்சிங்கோட எக்ஸசைஸ் பண்ணுங்கங்கிற மாதிரி வந்து இப்போதைக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சலூன் கடைகள் பல மாநிலங்களில் மூடப்பட்டிருக்கின்றன, சில மாநிலங்களில் வந்து திறந்திருக்கின்றன. அது மாஸ்க்கு சோஷியல் டிஸ்டன்சிங்கோடு தான் வந்து பண்ணுறாங்க. ஆனாலும் வந்து நீங்கள் முடி வெட்டுறவருக்கும் முடி வெட்டிக்கிறவருக்கும் நடுவில் சோஷியல் டிஸ்டன்சிங் இருக்க முடியாது இல்லையா? அதுக்கு பயந்து நிறைய பேர் போகிறதில்ல. அதனால் பல சலூன்கள் வந்து காற்று வாங்கி கொண்டு இருக்கின்றன. அதில் பணியாற்றுபவர்களுக்கு வந்து பெரும் இழப்பை வந்து அவர்கள் வந்து சந்தித்து வருகிறார்கள். மளிகை சாமானெல்லாம் வந்து இன்ஸ்டா டெலிவரி வந்து வந்துருச்சு. இப்போ நிறைய இங்கே எங்கள் ஊர்லேயே வந்து வால்மார்ட் இது மாதிரி கடைகளில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் பணம் மாதிரி கட்டி சந்தாதாரர் ஆகிக்கணும். ஆயிட்டிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பொருள் வேணும்னு அவங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் காரை கொண்டு போய் பார்க்கிங் லாட்டில் நிறுத்தினா அவங்களே வந்து காரில் வச்சுருவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து ஏற்பாடுகள் வந்து வந்திருக்கு. எங்கள் ஊர் மளிகை கடையில் மாதம் நிறைய கடைகள் வந்து இருக்குது. அங்கே வந்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் சர்வீஸ் மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் மாதம் $35 கட்டினீங்கன்னா அன்லிமிட்டெட் டெலிவரி. ஒரு தரத்துக்கு வந்து $75 மேலே மதிப்புள்ள பொருட்களை வந்து வாங்கினீங்கன்னா வீட்டில் கொண்டு வந்து பொருட்களை வந்து வச்சுட்டு போயிடுவோம். இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. அதனால் வந்து பலரும் வந்து அந்த மாதிரி சர்வீசஸ் வந்து யூஸ் பண்ணிவிட்டு கடைகண்ணிகளுக்கு போகாமல் வீட்டில் இருந்தபடி மளிகை சாமானை வந்து வாங்கிட்டு வந்து இருக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த பெரிய விழாக்கள், இந்த ஜூலை 4 அமெரிக்க சுதந்திர தினம், அந்த இது விடுமுறை வந்து எங்கேயுமே பெருசாக யாரும் கொண்டாடல. இப்போ thanks giving அப்படின்னு ஒரு பெரிய பண்டிகை வந்து அடுத்த வாரம் வந்து வர இருக்கிறது. பல மாநிலங்கள் வந்து அதை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை எப்படி ரத்து பண்ண முடியாது? வந்து வீட்டில் கொண்டாடுற பண்டிகை. ஆனால் சில நியூயார்க்கு, கலிஃபோர்னியா மாதிரி சில மாநிலங்களில் வீடுகளில் வந்து thanks giving பண்டிகை வந்து கொண்டாடக்கூடாது. அதாவது வந்து எல்லாம் அப்பா, அம்மா, மாமா, அத்தை, பாட்டி இப்படி எல்லாம் எங்கெங்கேயோ இருந்து வருவாங்க. அந்த மாதிரி வெளியூர்லேருந்துலாம் வரக்கூடாதுங்கிற மாதிரி கட்டுப்பாடுகள் வந்து விதிச்சிருக்கிறாங்க. அது வந்து பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்கு. நிறைய பேர் வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் thanks கிவிங்கு, கிறிஸ்மஸ்ஸு இந்த மாதிரி பண்டிகை, அடுத்து கிறிஸ்மஸ் வேறு வர இருக்கிறது டிசம்பர் மாதம். ஸோ இந்த மாதிரி பண்டிகைகளெல்லாம் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பல மாநிலங்களில் போராட்டம் நடந்தது. நாங்கள் மாஸ்க் போட மாட்டோம் அப்படின்னு வந்து சில பேர் போராடிட்டுருக்குறாங்க. மாஸ்க் போடுறது எங்களை சுதந்திரத்துக்கு வந்து எதிரானது அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லிவிட்டு அந்த பக்கம் ஒரு மாதிரி இந்த போராட்டம் வந்து நடந்துட்டு இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து பயந்துட்டு வெளியில் எங்கேயும் போகாமல் பயந்துட்டு வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து முதியவர்கள். நானே ஜிம்மில் பார்த்த வரைக்கும் வந்து முதியவர்கள் அதிகமாக வர்றதே கிடையாது, இளைஞர்கள் மட்டும்தான் வந்து வர்றாங்க. கொரோனா வேக்சின் வேறு டிசம்பரில் வருதுன்னு சொல்லிகிட்ருக்காங்க. அந்த வேக்சின் வந்து 95% எஃபெக்டிவ் அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து வேக்சின் வந்தாலும் வந்து எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உலக சுகாதார நிறுவனத்தோட தலைவர் வந்து இன்றைக்கி சொல்லியிருக்காரு. வேக்சின் எல்லாத்துக்கும் இலவசமாக கொடுப்போம் அப்படின்னு அமெரிக்க அரசு வந்து அறிவிச்சிருக்கு. ட்ரம்ப்பு வந்து தன்னுடைய கடைசி சாதனை பதவி விலகுவது ஜனவரியில் வந்து அவருக்கு பதவி முடியுது. ஜனவரி 17ஆம் தேதியோடு அவர் பதவி வந்து விலகணும். அதுக்குள்ளே தன்னுடைய ஒரு சாதனையை வந்து இந்த வேக்சினை வெளியிட்டுட்டு போகிறதா அவர் வந்து இருக்கிறாரு. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச்சு, கிட்டத்தட்ட மார்ச் மத்தி, மார்ச் ஒரு 12, 11 அந்த மாதிரி சமயத்திலிருந்து இங்கே கொரோனாக்கு வந்து இங்கே விஸ்கான்சின் மாநிலத்தில் மிக மிக தீவிரமான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டன. ஆனால் வந்து எனக்கு வந்து மார்ச்சிலிருந்தே வந்து நான் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் இது கொடுத்தாங்க, வீட்டிலேருந்து வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் வேலைக்கு வந்து ஆஃபீஸ்க்கு வந்து தினம் போகலை. ஆனால் வந்து மார்ச்சிலிருந்து ஏப்ரல், மே ஒரு 2 மாதம் வந்து பெரும்பாலான நாட்கள் வீட்டிலிருந்து தான் வேலை செஞ்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் போக ஆரம்பிச்சிட்டேன். போய்த்தான் ஆகணும். ஸோ ஜூன் ஜூலையிலிருந்து நான் அலுவலகத்திற்கு கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு 4 நாள் போவேன், 3 நாள் போவேன், 2 நாள் வீட்டில் இருப்பேன். வீட்டிலிருந்து வேலை செஞ்சிட்ருப்பேன். ஸோ அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன். அலுவலகத்தில் கூட்டம் வந்து அதிகமாக இல்லை. ஆனால் வந்து எல்லோரும் வந்து தனித்தனியாக வந்து அவங்கவுங்க ஆஃபீஸ் ரூமில் கதவை பூட்டிட்டு யாராச்சும் சந்திக்கணும் அப்படின்னா ஜூம் அந்த மாதிரி இதில் வந்து கான்ஃபரன்ஸ் எல்லாம் வந்து நடத்திட்டு வந்து இருக்கிறாங்க. ஜிம்முக்கு நான் போயிட்டு தான் இருக்கேன். ஒரு 2 மாதம் மூடி வச்சாங்க ஜிம்மு. அதுக்கப்புறம் ஜிம்மு ஜூனில் திறந்த உடனே ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஜிம்முக்கு போய் இந்த மாஸ்க்கு போட்டுட்டு ட்ரெட்மில்லு, அப்புறம் வந்து ஜிம்முக்குள்ளே இருக்கிற ட்ராக்கில் வந்து ஓடுறது, அப்புறம் வெயிட் லிஃப்டிங் எல்லாமே பண்ணிவிட்டு மாஸ்க்கு போட்டுட்டு கைக்கு வந்து க்ளவுஸ் போட சொல்கிறாங்க. அந்த மாதிரி க்ளவுஸு போட்டுட்டு அப்புறம் இது சானிடைசர், ஹேண்ட் சானிடைசர் அதையும் வந்து போட்டுட்டு இது வரைக்கும் ஜிம்முக்கு ஒரு நாள் கூட தவறாமல் உடற்பயிற்சி வந்து செஞ்சுட்டு தான் வந்து இருக்கேன். கடைகளுக்கு வந்து போயிட்டு தான் இருக்கேன். ஏன்னா கடைகளில் ஒரு கூட்டம் வந்து 6 பேர் 5 பேர் வீட்டில் 4 பேரெல்லாம் வந்து வர்றது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் வந்து ஷாப்பிங் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்திய மளிகை கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த இந்த பொருள் வேணும்னு சொன்னீங்கன்னா அதை இங்கே எடுத்து பேக் பண்ணி வெளியில் வச்சுருவாங்க. நீங்கள் வந்து ஃபோன்லேயே உங்கள் க்ரெடிட் கார்டெல்லாம் கொடுத்து பணத்தை அதில் கட்டிட்டு நீங்கள் பொருள் எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது தான். அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. அந்த மாதிரி தான் ஆரம்பத்தில் வந்து பண்ணிகிட்ருந்தோம். அப்புறம் வந்து சும்மா கடைகளில் வந்து இந்த சோஷியல் டிஸ்டன்சிங் மாதிரி பாதுகாப்பாக வந்து இப்போ நிறைய ஏற்பாடு பண்ணுறாங்க. பில்லு கொடுக்குற இடத்துல 6 அடி 7 அடி தள்ளி தான் நிற்கணுங்கிற மாதிரி சர்க்கிளெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஒருத்தர் பக்கத்தில் ஒருத்தர் நிற்கக்கூடாதுங்கிற மாதிரி விதியெல்லாம் கடுமையாக வந்து இருக்குது. ஸோ அதுக்கு கட்டுப்பட்டு ஷாப்பிங் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து ஆன்லைன் தான் கல்வி. மார்ச்சிலிருந்து எல்லா பள்ளி கல்லூரிகளும் வந்து மூடியாச்சு. இப்போ வந்து ஆன்லைனில் வர்றீங்களா இல்லை நேரில் வந்து படிக்கலாமான்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்தாங்க. சரி, நாங்கள் யோசித்து பார்த்துட்டு ஆன்லைன் ஆப்ஷனே வந்து எடுத்துட்டோம். நேரில் போயிருந்தாலும் கூட பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஏன்னா நேரில் வந்து படிக்கிற குழந்தைகள் எண்ணிக்கை மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. அதுவும் வந்து எந்த மாதிரி குழந்தைகள் வர்றாங்கன்னா, பெற்றோர் இருவருமே வேலைக்கு போகிறவர்கள், அவர்களுக்கு வந்து குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு வீட்டில் யாரும் இல்லைங்கிற மாதிரி சூழலில் பள்ளியில் தான் விடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு நிலைமை. அந்த மாதிரி இருக்கிற பெற்றோர்கள் தான் வந்து பெரும்பாலும் குழந்தையை விட்டுட்டு போகிறாங்க. அப்புறம் சில பேர் வந்து ரிஸ்க்கு இல்லை பரவாயில்ல அப்படின்னு நினச்சி வர்றவங்கள வந்து வர்றாங்க. ஆனால் பெரும்பாலான குழந்தைகள் வந்து ஆன்லைனில் தான் வந்து படிக்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா மார்ச்சிலிருந்து நவம்பர் வரைக்குமே என்னோடய இது ஸோ ஆக்டிவிட்டீஸ்னால் ஒரு 2 மாதம் ஜிம்முக்கு போகாமல் இருந்தேன். அதிகமாக வெளியில் போகாமன்னா வேலைக்கு போயிட்டு வருவேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸு பார்ட்டி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏதோ 1-2 முறை வந்து கோடை விடுமுறையில் இந்த பார்க்கில் தள்ளி தள்ளி உட்காந்துட்டோம். மாஸ்க் போட்டுட்டு 6 அடி கேப்பில் விட்டுட்டு நண்பர்களை வந்து சந்தித்தோம். அப்புறம் நண்பர்கள் வீட்டில் சோஷியல் டிஸ்டன்சிங்கோட 2 பார்ட்டி நடந்துச்சு, கூட்டம் இல்லாமல் வந்து நடந்துச்சு. அது தவிர வெளியே எங்கேயும் வெளியில் சுற்றுப்பயணம் வந்து எங்கேயுமே போகலை. பீச்சுக்கு ஒரு 2-3 தடவை போயிட்டு வந்தோம். அது வெளியூர், அந்த கோடை, அதுவும் இல்லாமல் இந்த அவுட்டோர்ஸு, அதனால் அதில் வந்து பெருசாக வந்து பிரச்சனை இல்லை. ஸோ இது வரைக்கும் வந்து இப்படி பாதுகாப்பு, நான் வந்து 100% பாதுகாப்பாக இருந்தேன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம என்ன தான் நம்ம ரிஸ்க் இல்லாமல் இருந்தாலும் கூட நம்ம மளிகை கடைக்கு போய் ஏதோ ஒரு தொடுறோம், நம்மளே அறியாமல் மூக்குலேயோ கண்லேயோ கை வைக்கிறோம், அதுலேருந்து நம்மளுக்கு கிருமி வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. வைட்டமின் டி தவறாமல் எடுத்துகிட்டு இருக்கேன். வைட்டமின் டி வந்து தவறாமல் எடுத்தேன், வெயிலில் நின்னேன், உடற்பயிற்சி வந்து பண்ணிகிட்ருக்கேன், ஃபிட்னஸோ வெயிட்டு எல்லாமே வந்து கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ இப்படி ஆரோக்கியமாக இருந்ததுனால வந்து கொரோனா எனக்கு இது வந்துச்சா போச்சா எதுவுமே எனக்கு தெரியல. நிறைய பேர்த்துக்கு வந்து கொரோனா ஆன்டிபாடிஸ் பாசிட்டிவாக வருது. அவங்களே அறியாமல் கொரோனா வந்து அவங்களுக்கு வந்துட்டு போயிருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை. வீட்டில் எல்லாருமே பாதுகாப்பாக வந்து இருக்காங்க. கடவுள் புண்ணியமாக இல்லை எல்லாருமே ஃபிட்டாக இருக்கிறதுனால ஆரோக்கியமாக இருக்கிறதுனாலையா அது வந்து தெரியல. ஸோ இந்த ஒரு வருடம் இத்தனை சவால்களை கடந்து நான் இந்த கொரோனாவின் சவாலை சந்தித்து ஏதோ இதுவரை ஆண்டவன் புண்ணியத்தில் தப்பி பிழைத்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் வந்து பாதுகாப்பாக இருங்க. உங்கள் நம்ம நாட்டிலையும் வந்து நம்மளுக்கு நிலமை வந்து தெரியும். இந்தியாவிலையும் ரொம்ப மோசமாக வந்து பரவிட்டுருக்கு. நீங்கள் உலகத்தில் வேறு எந்த நாட்டில் இருந்தாலும் உங்கள் நாட்டிலும் கொரோனாவின் பாதிப்பு தீவிரமாக இருக்கும். உடற்பயிற்சி தவறாமல் செய்யுங்கள். உடலை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா கொரோனா வந்து இனி 2 வருஷத்துக்கு இருக்குது, 1 வருஷத்துக்கு இருக்குது என்னென்னமோ சொல்கிறாங்க. வேக்சின் எல்லா உலகத்தில் எல்லாத்துக்குமே வந்து உடனடியாக கிடைக்குன்னு வந்து சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட அடுத்த ஒரு வருடம் கொரோனாவின் பாதிப்பிலிருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்து வருவோம் எனத்தான் தோன்றுகிறது. அந்த ஒரு வருடமும் வந்து உங்கள் ஆரோக்கியம், ஃபிட்னஸ்ஸு, உடல் நலம், முக்கியமாக மனநலன், அதை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்குங்க. எனக்கு வந்து மனநலனை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த குடும்பத்தோடு இருந்தது வந்து எனக்கு ரொம்ப நல்ல விஷயமாக எனக்கு வந்து தெரிஞ்சுது. குழந்தைகளோட நிறைய நேரம் செலவு பண்ண முடிந்தது. நண்பர்கள் இன்ட்ராக்ஷன் தான் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஆனால் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் வந்து இந்த ஜூம் கான்ஃபரன்ஸில் வச்சுட்டு குடும்பத்தோடு எல்லாம் வீட்டில் உட்காந்துட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறது அந்த மாதிரியெல்லாம் வந்து செஞ்சோம். ஓரளவுக்கு அதில் பரவாயில்ல. நிறைய தனிமையில் இருக்கிற அந்த உணர்வு வந்து அதில் போயிருச்சு. ஸோ அடுத்த ஒரு வருஷம் இந்த மாதிரி நம்ம உடல் நலன் நல்லா வச்சுட்டு நம்ம இருந்தால் கொரோனா வந்தாலும் கூட நம்மளுக்கு வந்து அதோடய பாதிப்பு வந்து தீவிரமாக இல்லாமல் விலகி போயிடும்னு நம்புகிறேன். கொரோனாவோட பாதிப்பு கூடுதலாக இந்த சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க, அப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்களுக்கு நிறையா வந்து வருது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நாம் நம்மளை பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவசியம். சரி, நன்றி. நாம் மறுபடியும் நாளை வேறொரு தலைப்பில் சந்திப்போம். வணக்கம்.